நமது மாடி தோட்டத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சங்குப்பூ டீ எப்படி போடுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஒரு பாத்திரத்தை எடுத்து 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்கவும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த சங்கு பூக்களை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி அந்த கொதித்த தண்ணியில் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தோம்னா நல்ல ஒரு ப்ளூ கலரில் இருக்குங்க. இப்போ இதை 2 டம்ளரில் ஊற்றிக்கலாங்க. ஒரு கிளாஸ் டீயில் நம்ம லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாங்க. லெமனை புழிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாவெண்டர் கலரில் வந்துருச்சுங்க. எனக்கு லாவெண்டர் கலர்னால் ரொம்ப பிடிக்குங்க. இனி ஒரு கிளாஸ் டீயில் நாட்டு தேனை நல்லா கலந்து வச்சுக்கலாங்க. எங்கள் அம்மா ஐயோ எனக்கு முடி கொட்டுதே கொட்டுதேன்னு சொன்னாங்க. இந்தாங்கம்மா இந்த டீயை குடிங்க, இனிமேல் முடி கொட்டாதுன்னு எங்கள் அம்மாவுக்கு ஒரு கிளாஸும் நான் ஒரு கிளாஸும் எடுத்து குடித்தோங்க. நீங்களும் இந்த சங்குப்பூ டீயை வீட்டில் போட்டு குடிங்க. நன்றி.